கையில் காசுகளும் நிற்க மாட்டேங்குது. இங்கே இந்த யூடியூபர் வீடு கட்டுறான். என்ன இவனுக்கு வீடு கட்டும், இவனுக்கு என்ன காசு வருது? முதல்ல எங்களுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், எங்களுக்கு காசு வருது இல்லை. இவனுக்கு என்னமோ செய்கிறான். இவன் சும்மா இல்லை, என்னமோ செய்கிறான். கண்டுபிடிக்கிறான். யூடியூப்பால் இவ்வளோ வராது. பகுடி வீடியோன்னு சொல்லி சிரிப்பு மாறையில இவன் என்ன செய்கிறான்னு பார்ப்போம். ஓம்மாடி, என்ன கப்பல் மாதிரி நிற்கிது கார். இது வேற என்னமோ தான் செய்கிறான். ஒரு கண்டுபிடிக்கிறேன். எங்கே போகிறான்?
மூச்சோ பேச்சவ நடையவ என்ன இந்த உடம்பு ஒரு மாதிரி இருக்கு, ஒரு புத்துணர்வு இல்லாமல் இருக்கு. அட இந்த அடிக்க வேண்டிய அடிக்கலைன்னு இங்கே வச்சு இங்கே இருக்கு. யாரும் பார்க்குறாங்களே, இவர் அடிச்சுட்டு தான் வெளியே வரும்.
டே பவுடர் வாய்க்கிற, அதுதானே பிரச்சனை உனக்கு. இதுதான் நீ காசு இவ்வளோ உழைச்சி இவ்வளோ எல்லாம் வீடு கட்டுற, கார் வாங்குற, விளங்கிட்டு போர் மாட்டிக்கணும்னு போடுறா. இந்த போதைப் பொருள் தடுப்பு பிரிவுக்கு ஏதோ ஒரு நம்பர் சொன்னானுங்களே, 1818 1818 1818க்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். பிஸியா? நான் பசியில் கிடந்தாலும் அவனை மாட்டி விடாம விட மாட்டேன்டா. திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுறேன்.
ஹலோ மல்லி.
மல்லியா? அண்ணே சொரிய, நான் போதைப் பொருள் தடுப்பு பிரிவுக்கு எடுக்கிறதுக்கு மாறி பலசர கடைக்கு எடுத்துட்டேன். விடுங்க விடுங்க விடுங்க.
மல்லி மல்லி மல்லி.
சரி சரி, ஒருவேளை 1818 சரி அடிச்சு பாப்போம்மா.
ஹலோ மல்லி.
அண்ணே திரும்ப உங்களுக்கு எடுத்துட்டேனா?
டேய் பைத்தியக்காரா, பைத்தியக்காரா, டேய் ரெண்டும் ஒரே நம்பர் தான்டா பைத்தியக்காரா.
ஆ என்னண்ணே? ஆ அப்படியா அண்ணே, நீங்கள் தான் இதானே அந்த போதைப் பொருள் தடுப்பு பிரிவு?
ஆ ஆ சொல்லுங்க மல்லி தம்பி,
ஆ அண்ணே, இது தமிழில் தமிழில் வைக்கலாமா?
சொல்லுங்க. கேஎன்ன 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 தமிழில் தானே மல்லி நான் இப்போ கதைக்கிறேன், புரியலையா?
என்ன தமிழா ஐயா? தமிழ் தமிழ் என்ன டக்குன்னு மோட மாத்திட்டீங்க?
சரி சொல்லுடாப்பா சொல்லுடாப்பா. அப்படி தான்டா காவல்துறை எங்களோட நண்பன், உங்களுக்கு ஏற்ற மாதிரி மூட்டை மாற்றி மாற்றி காயப்போமா?
நண்பனா?
ஓ
அதுதான்டா அப்ப என்னண்டா டே.
தம்பி தம்பி அந்த அளவுக்கு நண்பன் இல்லையா?
சரி சரி சரி.
ஒரு அளவுக்கு தான் நண்பன்.
ஆ சரி சரி அண்ணே, சரி அண்ணே.
ஆ விஷயத்தை சொல்லு.
அது வந்து என் பக்கத்து வீட்டில் அந்த யூடியூபர் பிகேன்னு பகுடி பகுடி வீடியோ செய்கிறான்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
ஆ அவன் வந்து பவுடர் அடிக்கிறான்னே.
பகுடி வீடியோ செய்கிறவன் பவுடர் அடிக்கிறானா?
ஓ பவுடர் அடி நான் பார்த்தேன் நானே.
தம்பி சும்மா சொல்லக்கூடாது, நீ பார்த்தனியா?
இல்லை இல்லை, நான் என்கிட்ட ரெண்டு கண்ணால் பார்த்தேன் நானே.
எல்லாருமே ரெண்டு கண்ணாடான் தம்பி பார்க்குறது.
அண்ணே பகுடி விடாதீங்க நீங்களும். அவன் அவன் பவுடர் அடிச்ச நான் பார்த்தேன் நானே.
ப்ரூஃப் இருக்கா?
ஓ ப்ரூஃப் இருக்கு, வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன் வாங்க.
ஆ தம்பி நான் முக்கியமான வேலையிலிருந்து நான் விட்டுட்டு வாரேன்.
ஓ
சரிதானே?
அவன் வந்து கார் வாங்கி வச்சிருக்கான், வீடு கட்டுறான், புதுசா பணக்காரன் ஆயிட்டானே. என்னவா இருக்கு?
யூடியூபர் தானே தம்பி, சில காசு
யூடியூப்பால அவன் விடுற ஜோக்குக்கு நானே சிரிக்கிறேன். இது வந்து வேற ஏதோ பிரச்சனை. இவன் வந்து பவுடர் விற்கிறான், பவுடர் அடிக்கிறான்.
தம்பி.
நான் பார்த்தேன், இது வந்து இது பிரச்சனை தான், நீங்க வந்து பிடிங்கால.
தம்பி வன்மத்தோட பார்த்தா சிரிப்பு வராதான், சரிதானே?
அண்ணே
இருந்தாலும் நீ சொல்கிறான்றதுக்காக நான் பார்க்கறேன்.
அண்ணே நான் பண்ண இல்லை, நீங்க வந்து பாருங்க வேணும்டா. அவன் வச்சிருக்கான், எல்லாம் வச்சிருக்கான்.
சரி
வீட்டை வந்தா பிடிக்கலாம், உடனே பிடிக்கலாம். வாங்க, உடனே வாங்க.
அப்படின்றாய். சரி உடனே வரனா. ராகவன் துப்பாக்கி மற்றும் தோட்டாவைத்தான் காதலித்தான் என்றாலும் காக்கி. தம்பி நீ தானே இந்த 1818 அடிச்சது?
ஆ அண்ணே, இல்லை நான் 18 18க்கு அடிச்சேனே
என்னடாப்பா 1818 18 18க்கே வித்தியாசம் தெரியா ஒன்று நம்பி வந்துக்கிறேனே, எல்லாம் சரியா இருக்குமா?
அண்ணே. நான் 1 8 1 8 கோல் அடிச்சேனான்னு என்ன உங்களுக்கு தெரியும்?
நான் தான் அப்பா உன்னோட கதைச்சது.
நீங்களா அடிச்சீங்க?
பின்ன
நீங்க போலீஸா? அண்ணே யூனிஃபார்ம் போடாம இது என்ன வேஷத்துல வந்திருக்கிறீங்க?
யூனிஃபார்ம் போட்டு போகிறதுக்கு நாங்கள் அரச மரியாதை அடக்கம் பண்ண வந்துக்கிறோமா? பிடிக்க வந்துக்கிறோம் தம்பி. போதைப்பொருள் கும்பலை வந்து வலை விரித்து பிடிக்க வந்துக்கிறோம்.
சரி சரி,
பெரிய பஸ்ஸில் வலை ஃபுல்லாக போலீஸ் படையோட வந்துக்கிறோம். ஃபுல்லாக ரவுண்ட் அப் பண்ணியாச்சு, ஒருத்தனுங்க தப்பில்ல.
சூப்பர் அண்ணே.
ஆ
பிடிங்க. இந்த இப்போ நான் பார்த்துட்டு வாரம் போட்டு வந்துருக்கான் அண்ணே.
அப்படியா?
ஓ
உண்மையிலேயே தம்பி இந்த நாட்டுக்கு இப்படியான சிட்டிசன் தான் தேவை.
ஓ
ஏன்னு சொன்னால் அந்த இதுகெல்லாம் அப்படியா பாவிச்சு சொல்ல வேணும், கண்டும் காணாத மாதிரி போகக்கூடாது.
ஓ அது சரி.
ஏன்னு சொன்னால் போதைப் பொருளான தம்பி நாட்டை அழிக்குது, பொருளாதாரத்தை அழிக்குது, வளர்ந்து வர சந்ததியை அழிக்குது.
ஓ
பள்ளிக்கூடத்துக்கு போகிறவங்கலேருந்து எல்லாரும் பாவிச்சு இளைஞர்களுடைய இந்த மூளையே பலதா போகுது.
ஓ மண்ணே.
அதனால தம்பி பார்க்காம இருக்கக்கூடாது.
ஓ
18 18 அடி சொல்ல வேணும். உங்களை மாதிரி காட்டி கொடுக்குறேன்னு யோசிக்கக்கூடாது.
ஓகே ஓகே.
இது வந்து நாட்டுக்கு செய்கிற ஒரு நன்மை.
ஆ சரி சரி.
நான் உண்ட இந்த இதை நான் பாராட்டி ஜனாதிபதிகிட்ட சொல்லி நான் உனக்கு ஜனாதிபதி விருது பண்ணித்தான் பரிந்துரைக்கிறேன்.
ஜனாதிபதி விருதா? சூப்பர் அண்ணே. என்ன ஷர்ட் எல்லாம் போட்டுன்னு வரணும்? இந்த பக்கம் குத்துவாங்களோ இந்த பக்கம் குத்துவாங்களோ?
வயிற்றுல குத்துவேன் உனக்கு. காய்ச்சல் இருக்க பகடியில் விட்டு வந்துருக்கிறீங்க தம்பி.
அண்ணே மற்ற இன்னொன்று, அந்த நம்பரை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க அண்ணே. 1818 18 18? சும்மா கோல் அடிச்சா அப்பப்போ பிஸின்னு வருது, எந்த நம்பர்ன்னு தெளிவாக இல்லை.
தம்பி அது பிஸியாக இருக்கு. வேணும்னு சொன்னால் நிறைய பேர் கோல் பண்ணுவாங்க.
ஆ ஆ
அதையெல்லாம் மீறி கோல் பண்ணுவோம். சன் மியூசிக்கு கோல் பண்ணி பேர் உடனே எடுப்பாங்களாண்டு. அதெல்லாம் மீறி திருப்பி திருப்பி கோல் பண்ணால் தான் இங்கே இடத்துல கோல் கொள்வோம்.
சன் மியூசிக் மாதிரியா இது?
ஓ
அப்போ பாட்டு போடுவீங்களா அண்ணே? அந்த கற்க கற்க அந்த
ஆளுங்கன்னு காட்டு உன்னோட கண்ணோட காய்ச்சா விசர் வேறு எனக்கு.
வாங்க வாங்க வாங்க.
வணக்கம் மக்களே, இன்றைக்கு நான் பார்க்க போகிறது போதைப் பொருள். போதைப் பொருள் வந்து நாட்டில் மிக மோசமாக இருக்குது. கிட்டத்தட்ட இன்றைக்கு மட்டுமே 900க்கு மேற்பட்ட கைது நடந்திருக்குது. 2400 கிலோவுக்கு மேற்பட்ட ஹெரோயின் வந்து பிடிச்சிருக்காங்க.
ஹீரோயினா ஹீரோயினா பிடிங்க பிடிங்க பிடிங்க.
அவ்வளோ மோசமாக. என்னண்ணே
உனக்கும் செவ்வந்திக்கும் என்ன தொடர்பு?
செவ்வந்தியா? செவ்வந்தி எல்லாம் இல்லைண்ணே, குரோட்டன் இருக்கு, செம்பருத்தி இருக்கு, எக்ஸோடாம இருக்கு.
இந்த பார்த்தீங்களா செடியும் வளர்க்குறானா.
ஓ இருக்கு.
புட்டிங்கண்ணே புட்டிங்கண்ணே புட்டிங்க, ஜெயிலில் போடுங்கண்ணே.
டே 188 சும்மாரு. நீ வந்து பவுடர் பாவிக்கிறனியா இல்லையா?
அண்ணே நான் பவுடர் வாங்கிக்கிறேன், உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் தான்டா பார்த்தேனா, நான் பார்த்து தான்டா மாட்டி விட்டேன்.
டேய் நான் பவுடர் அடிக்க ஒருத்தருக்கும் தெரியாம ஒளிஞ்சு மறைஞ்சு தான் அடிக்கிறேன். நீங்க எப்போ பார்த்தேன்?
நான் ஒளிஞ்சிருந்து பார்த்தேனா, நீ அடிக்கக்குள்ள நீ அடிச்சு அப்படியே சுகம் கண்டனி அதெல்லாம் பார்த்து தான் நான் மாட்டி விட்டேன்.
டேய் பவுடர் அடிக்கிறெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? என்ன மானங்கட்ட வேலையா நீ?
மானங்கட்ட வேலையா?
ஓ
நீ பவுடர் அடிக்கிறது அது நல்ல வேலை, அவன் பார்த்து சொல்லி கொடுக்குற மானங்கட்ட வேலையா?
ஆ
ஆ என்ன
அண்ணே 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 இருங்கண்ணே, பவுடர் வந்து நான் மட்டும் அடிக்கிறேன். ஊர்ல உலகத்துல வேறு அடிக்கிறேன், எத்தனை பேர் அடிக்கிறாங்கண்ணே. எல்லாரும் அடிக்க நான் அடிக்கக்கூடாது?
நியாயப்படுத்துறான் நியாயப்படுத்துறான்.
இப்படி நியாயப்படுத்தக்கூடாது. எல்லாரும் புல செய்கிறான்றதுக்காக நீயும் புல செய்கிறது மகா புல. சரியா? நீ திருந்து நாடு தன்னாக திருந்தும்.
ஆ
நானே திருந்தோணும் உங்க கூட ஆசையா வாங்கி அடிக்கிறேன். இல்லை எனக்கு வேற காசு தராங்களா? எந்த காசு நான் வாங்கி நான் அடிக்கிறேன்.
ஓ, இனி நாங்களும் வந்து உனக்கு காசு தரணும் நீ அடிக்கிறதுக்கு.
அண்ணே அண்ணே காசு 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 எங்கால கேளுங்க, இந்த சொத்தெல்லாம் அவ்வளோ.
ஆ என்னண்டு இவ்வளோ பெரிய வீடு வச்சுக்கிறாய், கார் வச்சுக்கிறாய், என்னண்டு இவ்வளோ சொத்து வந்தது?
ஆ
ஒரு கொஞ்ச காலத்துல என்ன இவ்வளோ சொத்து சேர்த்த நீ?
அண்ணே அண்ணே நான் யூடியூப் தொடங்கி அது நல்ல இதாக போனது, அதுலேருந்து வருமானம் வருது, பிஸ்னஸ் வச்சுக்கிறேன்.
ஆ சும்மா இவனுக்கு யூடியூப்ல ஆரம் பார்க்குறேன் இந்த இவன் யூடியூப்.
நீ உண்ட யூடியூப் பார்த்து ஒருத்தன் சிரிக்கிற இல்லையாமே.
ஆ
அண்ணே அது வன்மங்களோட பார்த்தா சிரிப்பு வராதான். எத்தனை பேர் பார்க்குறான் சிரிக்கிறான், வருமானம் வருது எனக்கு.
சும்மா இவன் ஜோக்கு மாலுமண்டு
சரி தம்பி இங்கே வா, நீ வந்து பாவிக்கிறேன்னு தானே, பவுடர் அடிக்கிறேன்னு தானே, ரைட்.
பவுடர் அடிக்கிறான் அது. ஓ
அது அவ்வளோமே காணும் முன்ன நான் அரெஸ்ட் பண்ணுறது சரிதானே
வாயால சொல்றான், புடிங்கண்ணே புடிங்கண்ணே புடிங்கண்ணே.
அண்ணே பவுடர் அடிக்கிற எந்த அரெஸ்ட் பண்ண போறீங்க?
தம்பி? தடை செய்யப்பட்ட பொருட்களை வந்து நீங்கள் பாவிக்கலாம்.
தடை செஞ்சிட்டீங்க. இது எப்போ தடை செஞ்சோம் பவுடர்?
நீ வந்து யூடியூப்ன்ற அதன்ற இதன்ற உனக்கு இது தெரியாதா உனக்கு? ஆ நாட்டில் என்ன நடக்கணும் உங்களுக்கு தெரியாதா? ஆ எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க, நீயே சொல்லி கொண்டு இருக்கிறாய், அப்புறம் எப்போ தடை செய்யணும்னு கேட்குறாய்?
ஆ
ஆ பைத்தியக்காரமாக கேட்குறாய். நீ வந்து சொல்லு, உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லு. நீ பவுடர் நீ அடிக்கிறது மட்டும்தானா, இல்லாட்டி வேற யாருக்கும் விற்கிறியா?
சரி இல்லை நான் பவுடர் விற்கிற வேலையெல்லாம் பார்த்தேன்.
உண்மையை சொல்லு.
நான் பவுடர் வாங்கி நான் அடிக்கிறேன், அவ்வளோதான்.
சும்மாண்ணே இவன்ட்ட நிறைய இருக்கண்ணே, கேளுங்க எவ்வளோ கிடக்கண்டு கேளுங்க.
உன்னுடைய எத்தனை கிராம் இருக்கு?
ஆ
என்னட்ட இப்போ ஒரு 200 250 கிராம் இருக்கும்.
ஆ பாத்தீங்களா பாத்தீங்க, இவன் தானே dealer.
250 கிராமா? ஓ my God,
புட்டிங்கண்ணே, புட்டிச்சு ஜெயிலில் ஓடுங்கண்ணே.
ஜெயிலா?
ஹலோ ஹலோ சார், எனக்கு உடனடியாக டபுள் ப்ரொமோஷன் வேணுமா? உடனடியாக எனக்கு டபுள் ப்ரொமோஷன் வேணும். என்னோட சொன்னால் நான் 250 கிராமோட வந்து ஒரு ஆளை பிடிச்சிக்கிறேன், டபுள் ப்ரொமோஷன் வேணும்.
அண்ணே ஜனாதிபதி ஜன.
ஆ மற்ற இன்னொருத்தனுக்கு வந்து ஜனாதிபதி விருது வேணும்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகே, உடனே உடனே ரெடி பண்ணுங்களா? உடனே ரெடி பண்ணுங்க, வாரம். எடு பவுடர் 250 கிராம் பவுடர்
எர்ரா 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 எடுத்து எடுத்து காட்டுறா.
அண்ணா இருங்க காட்டுறேன். இதான் அந்த பவுடர். இது வந்து என்ன முகத்துக்கு போடலாம், முகம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பொலிவாக இருக்கும்.
முகத்துக்கு போடலாமா?
ஓ கமக்கட்டுக்கெல்லாம் போடலாம், மேலே முதுகுக்கு போடலாம், வேர்க்குருலாம் வராது. எங்கள் அம்மா சின்ன வயசுலேருந்து எனக்கு போடுறேன், நான் பிறந்ததுலேருந்து. அதுலேயே நல்ல நல்ல முதுகுக்கு.
Baby powder.
ஓ வேர்க்குருக்கெல்லாம் வராது, நல்ல முன்னே.
இதுதானே வச்சிருக்கான் பாத்தீங்களா, பவுடர் வச்சுக்கிறானே.
இதுட்டு என்னென்னு போட்ட நீ?
இது துறந்து போட்டு இப்படி போட்டு இப்படி போட்டு லைட்டாக வேர்க்குருக்கு முதுகுக்கும் போட்டேன்.
இப்படி தானே அடிச்சான், இப்படி தானே அடிச்சவன் நான் பார்த்தேன். நான் இதைத்தானே வீடியோ எடுத்தேன்.
அப்போ இப்படி அடிச்சதை பார்த்து தான் நீ எனக்கு கால் பண்ணி.
ஓ
நான் வேலையில் இருந்த என்ன அவசர அவசரமாக வான்னு சொல்லி போலீஸ் படையை நான் திரட்டி கொண்டு வந்தது இதை பிடிக்கத்தான்.
ஓ பவுடர் அண்ணே.
பவுடர்
சபாஸ் சபாஸ் சபாஸ். இதுக்கு தான் என்ன கூட்டிட்டு வந்துக்கிறேன். நீ என்னத்துக்கு இதை ஒளிச்சு ஒளிச்சு வச்சு அடிச்சு கொண்டு இருந்த? பவுடர் என்ன ஒளிச்சு வச்சு போட்டு நீ முகத்துக்கு இது
அண்ணே
கேளு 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 கேளுங்க
கம கட்டுக்கலாம்.
விளக்கம் இல்லை, அவன் விளக்கம் இல்லை, உங்களுக்கும் விளக்கம் இல்லையாண்ணா? சின்ன வயசுல பவுடர் போடுற பரவாயில்ல. 25 வயசு 2025 இப்போ எனக்கு 30 வயசு ஆகுது. இப்போ என்ன அதுக்கும் பத்தா குறை இப்போ இருக்கிற என்ன சென்ட் அடிக்கிறாங்க, பர்ஃப்யூம் பண்ணுறாங்க, ஏதோ பாடி ஸ்ப்ரேன்றாங்க, என்ன கரமம் எல்லாம் அடிக்கிறாங்க. நான் இந்த காலத்தை பவுடர் அடித்தா பகுடியில் பண்ணுவாங்க.
சபாஸ்,
அண்ணே,
என்ன
ரெண்டு பேருக்கும் சபாஸ்.
எந்த வயசுனாலும் பவுடர் போடுறானே, பிடிங்கண்ணே.
18 18 1 8 1 8 நீ சொல்லிக்கே எனக்கு ஒரு மைண்டில் ஒரு டவுட் ஒன்று வந்ததாண்டா.
அண்ணே எப்ப எனக்கு ஜனாதிபதி விருது எங்க குத்துவாங்க?
குத்துறேன்டா, உனக்கு குத்துறேன். மண்டையில ஊத்துறேன்டா, மண்டையில ஊத்துறேன்டா, மண்டையில ஊத்துறேன்டா.
இருங்க, விலை போயிட்டீங்களே அண்ணே. என்னண்ணே உங்களை பெருசா நினைச்சேன் அண்ணே. ஜனாதிபதி விருது வாங்கி தருவீங்க, உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் என்னவெல்லாம் நினைச்சேன். இப்படி அவன்கிட்ட இருக்கிற காசுக்கு, அற்ப காசுக்கு விலை போயிட்டீங்களே.
அற்ப காசுக்கு நான் விலக்கி போட்டேன்.
சரி, அவனை பிடிப்பீங்க உடனே விலங்க போட்டு இழுத்து கொண்டு வருவீங்கன்னு பார்த்தா பிடி.
மல்லி என்று சொல்லிக்க நீ பலசர கடையில் வேலை செய்றியான்னு கேட்டியே, அப்ப ஒன்று அடிச்சு கொண்டிருக்கிறோம்டா.
சார்.